ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி. ஸ்லோகம் 1. காந்தஸ்தே புருஷோத்தமஹ பணிபதி ஷய்யாசனம் வாஹனம் வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜகன்மோகினி பிரம்மேஷாதிசுரவ்ரஜ சதயித த்வத்தாசதாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாம தே பகவதி ப்ரூமஹ கதம் த்வாம் வயம். பணிபதி சையா, பல மனைவியரை உடைய ஒரு அரசனுக்கு பட்ட மகிஷியை தவிர்ந்த மற்ற மனைவியர் கண்டபோது ரசிக்கத்தக்கவர்களாய் இருப்பார்களேயொழிய அரசனுக்கு உரிய படுக்கையிலே ஏற உரிமையற்றவர்களாகவே இருப்பார்கள். அப்படி அல்லாமல் ஏற்கனவே எடுக்கப்பட்ட சரணாகதி கத்யம் பகவன் நாராயணாபிமதானுரூப ஸ்வரூபரூப குண விபவைஸ்வர்ய ஷீலாத்யனவதிகாதிசயாசங்கேய கல்யாண குணகணாம் ராமாயண சூத்திரம் ராகவோர்ஹதி வைதேஹீம் தம் சேயமசிதேக்ஷணா முதலான பிரமாணங்களின்படியும் உனக்கேற்கும் கோலமலர்பாவை என்னும் அருளிச் செயலின்படியும் இவள் பட்டமகிஷியாகையாலே மற்ற மனைவியரைப் போலே இனியவளாக மட்டும் இராமல் அவனுக்கு தகுந்தவளாக இருக்கையாலே அவனுடைய படுக்கையான ஆதிசேஷன் இவளுக்கும் படுக்கையாகும் என்கிறார். பனிபதிஹி ஆதிசேஷன் என்று சேஷபூதர்களில் தலைவன் என்கையாலே அகாரேனேச்சதே விஷ்ணுஹு சர்வலோகேஸ்வரோ ஹரிஹி உத்ருதா விஷ்ணுனா லக்ஷ்மீ ருகாரேனேச்சதே சதா மகாரஸ்து தயோர்தாச இதி பிரணவ லக்ஷணம் ஸ்ருதி வாக்கியம்.
சர்வ லோகங்களுக்கும் ஈஸ்வரன் என்றும் ஹரி என்றும் விஷ்ணு என்றும் சொல்லப்படுபவனுமான எம்பெருமான் அகாரத்தினால் சொல்லப்படுகிறான். விஷ்ணுவினால் மார்பில் எப்போதும் தரிக்கப்பட்டிருப்பவளான லக்ஷ்மி உக்காரத்தினால் சொல்லப்படுகிறாள். அவர்களுக்கு தாசனான ஜீவன் மகாரவாச்சியன் என்பதே பிரணவத்தின் லட்சணம். பவாம்ஸ்து சஹ வைதேஹ்யா கிரிசானுஷூரம் ஸ்யதே அஹம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரதஸ்வபதశ్చதே. ராமாயண சூத்திரம். நீர் வைதேகியுடன் கூட மலைத்தாழ்வரைகளில் விளையாடுவீர். அடியேன் நீர் விழித்து கொண்டிருக்கும் போதும் தூங்கும் போதும் உமக்கு எல்லா அடிமைகளையும் செய்வேன் என்கிறபடியே ஜீவாத்மாவானது பிராட்டியும் பரமாத்மாவும் ஆகிய இருவருக்கும் அடிமைப்பட்டிருப்பது மேலான பயனாகையாலே இங்கும் வாசுகி தக்ஷகன் முதலான பெரிய மகாநாகங்களுக்கு தலைவனாய் அடிமைப்பட்டவர்களுக்கும் தலைவனாயிருக்கும் திருவனந்தாழ்வான் உனக்கு படுக்கையாகிறான். ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹ. சுபர்ணோசி கிருத்மான் த்ரிவிருத்தே ஸ்பிரோ காயத்ரம் சக்ஷுஸ்தோம ஆத்மா சாமதே தனுர்வாமதேவ்யம் பிருஹத்ரதந்திரே பக்ஷௌ யஜ்ஞா யஜ்ஞியம் புச்சம் சந்தாம் ஸ்யங்காணி திக்ஷ்ணியா சபா யஜூம்ஷி நாம. தைத்திரிய யஜு சம்ஹிதை. வேதத்தின் பல பாகங்களை கருடனுடைய பல அவயவங்களாக கூறுவது இந்த மந்திரம். இந்த வேத வாக்கியத்தின்படியே நாகங்களுக்கு தலைவனான திருவனந்தாழ்வான் படுக்கையானது போலே வேத ஸ்வரூபனாய் பறவைகளுக்கு தலைவனாய் ஆதரனாயிருக்கும் கருடன் இவளுக்கு ஆசனமாகவும் வாகனமாகவும் இருக்கிறார். அரசனுக்கு இனிய மனைவியாக மட்டுமிருந்தால் படுக்கையில் அணைக்க தகுதி பெற்றிருப்பாளேயொழிய வீற்றிருக்கும் சிம்மாசனத்தில் கூடியிருப்பதற்கு தகுதியற்றவளாகவன்றோ இருப்பாள். அப்படி அல்லாமல் வைகுண்டேத்து பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜகத்பதி ஆஸ்தே விஷ்ணு ரச்சிந்தியாத்மா பக்தைர் பாகவதை சஹா. சைவம். மேலான உலகமான வைகுண்டத்தில் ஜகத்பதியும் நினைக்க ஒண்ணாத ஸ்வரூபத்தை உடையவருமான விஷ்ணு பக்தர்களுடனும் பாகவதர்களுடனும் கூடியவராய் ஸ்ரீதேவியுடன் கூட எழுந்தருளி இருக்கிறார் என்கிறபடியே இவள் எம்பெருமானுக்கு பட்டமகிஷியாகவும் இருக்கையாலே எம்பெருமானுடைய ஆசனமும் வாகனமும் இவளுக்கும் அமைந்திருக்கிறது என்று அருளி செய்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.